உங்க குழந்தைகிட்ட கேட்டு பாருங்க, நீங்க குடிக்கிறது உங்க குழந்தைக்கு பிடிக்குமா? நீங்க குடிக்கிறது உங்க மனைவிக்கு பிடிக்குமா? இதெல்லாம் பேசித்தான் ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய உள் மனசுலேருந்து வந்த ஒரு ஆதங்கம். ஸோ அதனால இதை பற்றி பேசுகிறேன். ஒரு கணக்கு மட்டும் சொல்கிறேன். அந்த கணக்கை வந்து அந்த குடிமகன்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஒரு குவார்ட்டர், ரைட், ஒரு 150 ml ஆவரேஜாக ஒரு 150 ரூபா வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து அந்த சைடிஸு அது இதுன்னு சொல்லி ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு நாளைக்கு 200 ரூபா. நான் சொல்கிற நபர்கள் வந்து தினமும் குடிக்கிறவங்கள பற்றி நான் பேசுகிறேன். தினமும் குடிக்கிறவங்கள பற்றி பேசுகிறேன். அதுவும் குறைவாக ஒரு குவார்ட்டர், அதை அந்த கணக்கை வச்சு தான் நான் பேசுகிறேன். ஒரு நாளைக்கு 200 ரூபா செலவு பண்ணுறாங்க. ஒரு மாதத்துக்கு 6000 ரூபா செலவு பண்ணுறாங்க. வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 72,000 ரூபாய் செலவு பண்ணுறாங்க. இந்த 72,000 ரூபா அப்படிங்கிறது 10 வருஷத்துக்கு கணக்கு பண்ணீங்கன்னா 7,20,000 ரூபா. இது ரொம்ப பணக்கார நபரோ இல்லைன்னா நிலபுலம் வச்சிருக்கிற பெரிய பெரிய செல்வந்தர்களுக்கோ இந்த தொகை வந்து பெரிய அளவான தொகையா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். தினமும் 500 ரூபா 600 ரூபா தினசரி வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்கிறவங்களுக்கு இந்த தொகை வருஷத்துக்கு 72,000 ரூபா அப்படிங்கிறது ஒரு பெரிய தொகை தான். இந்த போதையினால வேலை செய்கிற இடத்துல சண்டை, நண்பர்கள் கூட சண்டை, வீட்டில் சண்டை, குழந்தைங்களை அடிக்கிறது, ஸோ இந்த மாதிரி சில வன்முறைகளுக்குமான ஒரு பெரிய ஆரம்ப புள்ளியாக இருக்குது இந்த போதை. 72,000 ரூபா உங்களுக்கு செலவு ஆகுது. அதையும் மெயினாக நினச்சி பாருங்க. உங்கள் குடும்பத்தையும் உங்கள் குழந்தைங்களையும் முன்னாடி கொண்டு வந்து நினச்சி பாருங்க. கண்டிப்பாக அதிலிருந்து நீங்கள் வெளியே வர முடியும். வருஷத்துக்கு 72,000 ரூபாய் செலவு பண்ணி ஒரு சின்ன போதைக்கு நீங்கள் அடிமையாகிறதுங்கிறது பெரிய குற்றம்னு சொல்ல முடியாது. ஆனால் குற்றம்தான், தப்பு தான். திருந்துங்க, உங்கள் குழந்தைங்க சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன் நீங்களே கூட ரொம்ப சந்தோஷமாக மாறுவீங்க.